අහිංසක මිනිස්සු ටිකට් ගහලා පොරවල් ගානේ ටිකට් විකුණලා තමන්ගේ ඔපරේෂන් එක කරගන්න දුක් විඳිනකොට සම්මාදමේ යනකොට අපි පත් කරලා යවපු මැති ඇමතිවරු කිසිම අපහසුවකින් තොරව සමහර අය ලක්ෂ තුන්සිය ගණන්, ලක්ෂ දෙසිය ගණන්, ලක්ෂ සිය ගණන් විමාන.
சாதாரண மக்கள் டிக்கெட் விற்று தமது பிரச்சனைகளுக்கு தீர்வினை காண்பதற்காக நாம் தெரிவு செய்து அனுப்பிய அமைச்சர்கள் எவ்வித தடையுமின்றி சிலர் முன்னூறு லட்சம், இருநூறு லட்சம், நூறு லட்சம் என பெற்றுக் கொண்டுள்ளனர். கிரியால தொகுதியில் இருந்த அமைச்சர் மில்லியன் கணக்கில் பெற்றுள்ளார். அதற்கு அருகிலுள்ள ஆசனமாக யாப்பகுவ தொகுதியிலும் மில்லியன் கணக்கில் பெற்றுள்ளார். இது தொடர்பில் முன்னர் உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியாமல் இருந்தது.
මිගිරියාල ආසනයේ හිටපු ඇමතිවරු මිලියන ගණන් අරගෙන.
இப்போது அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மக்கள் துன்பத்தினை எதிர்நோக்கும் போது அவர்கள் சுகபோகமாக இருந்தமையை காண்கின்றோம்.
පල්ලමු ආසනයේ යාපහුවෙන් හිටපු ඇමතිවරු මිලියන ගණන් අරගෙන. දුක වේදනයන් ලැබපු විදිය අපි දැන්
ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் தாம் வைத்திய வசதிகளுக்கு தேவையான முழுமையான பணத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தயாசிரி ஜெயசேகர தெரிவித்தார்.
විශේෂයෙන් මගේ හෘද සැත්කමකට ගත්ත මුදල පිළිබඳව නලින්ද ජයතිස්ස අමාත්‍යවරයා කරුණු මතු කරලා තිබුණා.
எனது இருதய சத்திர சிகிச்சைக்காக எடுக்கப்பட்ட பணம் தொடர்பில் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கேள்விகளை எழுப்பியிருந்தார். இந்த பணத்தை எடுப்பதற்கு எந்த தடையோ சட்ட தடையோ இல்லை.
මේ මුදල් ගැනීම පිළිබඳව කිසිදු බාධාවක් හෝ නීතිමය අවහිරයක් හෝ කිසි දෙයක් නෑ.
இது ஒரு திருட்டு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பன்னிரெண்டாம் தேதி திடீர் மாரடைப்பு காரணமாக நான் ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டேன்.
මේක මේ හොරකමක් නෙමෙයි. ජයවර්ධනපුර රෝහලට ඇතුළත් වෙන්නේ මම දෙදහස් දහනවය දෙකයි දොළොස් වෙනිදා.
எனக்கு முழு சத்திர சிகிச்சைக்காகவும் எட்டு லட்சத்து எட்டாயிரத்து ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி மூன்று சதம் செலவில் ஒரு பகுதியே ஜனாதிபதி நிதியத்தினால் எனக்கு வழங்கப்பட்டுள்ளது.
මට ඇති වූ හදිසි හෘදයාබාධයක් නිසා අද මේ අරගෙන තිබෙන ප්‍රමාණය ඇත්තටම මේ මුළු ඔපරේෂන් එකට මට දීලා දෙනවා අට ලක්ෂ හැට අටදාස් පනස් දෙකයි සත අනූතුනක්.
எஞ்சிய பணத்தை நானே செலுத்தினேன். நாட்டு மக்களுக்கு அது தெரியும். தயாசிரி ஜெயசேகர் என்பவர் கோடீஸ்வர வர்த்தகர் அல்ல.
ඒකෙන් යම් කොටසක් තමයි ජනාධිපති අරමුදලෙන් මට ලබලා දීලා තියෙන්නේ.
உரிய முறையில் உழைத்து பெரும் சிரமத்துடன் சாதாரண மக்களுடன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ටික මං අතින් ගෙවලා තියෙන්නේ.
ஏதேனும் ஒரு நிதியை பெற்றுக்கொள்வது தவறு என யாரேனும் கூறுவார்களாக இருந்தால் தயவு செய்து சட்டத்தை மறுசீரமைக்குமாறு தயவுடன் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ නිසා මං හිතන්නේ මේ මුළු මුදලම මම මේ ගිය වියදම මගේ අතින් දරා ජනාධිපති අරමුදලෙන් දරා ගත්ත අය අපි මේ පනත සංශෝධනය කරන්න ගේන්න.
எதிர்காலத்தில் மேலும் பல விழிப்புணர்வுகள் முன்னெடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் முனீர் முலாஃபர் தெரிவிக்கின்றார்.
වෙනත් කිසිම රජයක් මේක පහුගිය අවුරුද්දේ විතරක් නෙවෙයි, පහුගිය කාලය පුරාටම ජනාධිපති අරමුදල් වලින් ගත්ත මුදල් පිළිබඳවයි ඒ ලැයිස්තුගත කරලා තිබෙන්නේ.
முன்னைய அரசாங்கத்தினூடாக ஜனாதிபதி நிதியத்தினூடாக கடந்த காலத்தில் நிதியை பெற்றுக்கொண்டவர்கள் தொடர்பான மேலும் சில பட்டியல்கள் தயார்படுத்தப்பட்டுள்ளன.
කිසිම රජයක් ඒගොල්ලන් එකිනෙකා මිත්‍රයෝ ඒගොල්ලන් එළියට දැම්මේ නෑ.
எந்த ஒரு அரசாங்கமும் அவர்கள் நண்பர்கள் என்பதால் வெளியில் கூறவில்லை. ஆனால் நாங்கள் அரசாங்கமாக அந்த பொறுப்பினை நிறைவேற்றியுள்ளோம்.
අපි රජයක් ලෙස ඒ වගකීම ඉටු කරලා තිබෙනවා. තව දුරටත් මේ රටේ ජනතාවගේ මුදල් මංකොල්ල කාපු පිළිබඳව අනිවාර්යෙන් රජයක් ලෙස අපි ඉදිරියට හෙළි කරනවා.
தொடர்ந்தும் நாட்டின் நிதியை கொள்ளையடித்தவர்கள் தொடர்பில் நிச்சயமாக எதிர்காலத்தில் வழிகொணர்வோம்.